வணக்கம் நண்பர்களே, Parasarar online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி. மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட ஒரு பொதுவான ஒரு குணாதிசயங்கள், பலன்கள் இவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற ஒரு தன்மையை. ஏன்னா இந்த நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சனி பகவான் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர். இந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது சனி பகவானோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தோட சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 12க்கும் 11க்கும் அதிபதியாக வரக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆனா ராசி என்று பார்க்கும்போது மீன ராசி. மீன ராசிக்கு இவங்களுக்கு என்னன்னா, அதாவது இந்த நட்சத்திரத்துக்கு மீன குருவுக்கும் சனி பகவானுக்கும் ஒரு தொடர்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானோட வீட்டில் குரு பகவான் நீசம் பெறுகிறார். ஆனா குருவோட வீட்டில் சனி பகவான் நட்பு பெறுகிறார். அப்ப இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம், தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இவருக்கு உண்டு. அவர் தர்ம நிலையும் பார்ப்பார், கர்ம நிலையும் பார்ப்பார். இந்த ரெண்டு நிலைக்கு யோகத்தை அணிவிக்கக்கூடிய ஒரு ராசி இந்த ராசி. அப்ப மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு தர்ம கர்மாதிபதியோட ஒரு தன்மையும் குணமும் இவங்களுக்கு மேலோங்கி இருக்கும். இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த ராசியோட ஒரு தன்மையும் குரு பகவானா வருகிறார். அப்ப இங்க இந்த குரு பகவான் வந்து இந்த இவரோட ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஆட்சி பெறக்கூடிய தன்மை, 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று அதே மாதிரி 11ஆம் இடத்தில் குரு பகவான் நீசம் பெறக்கூடிய தன்மை இருக்கிறதுனால, அந்த நீசம் பெறக்கூடிய வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பெறக்கூடிய தன்மை இருக்கிறதுனால, சனி பகவான் தான் கர்மத்துக்கு அதிபதி, குரு பகவான் தர்மத்துக்கு அதிபதி. அப்ப அந்த தர்ம நிலையும் கர்ம நிலையும் ஒன்றாக இணைக்கக்கூடியது இந்த நட்சத்திரமும் இந்த ராசியும் ஆகும். அப்ப இவங்க இந்த இதில் பிறந்திருப்பது வந்து உழைச்சு உழைப்பால முன்னேறக்கூடியவர்கள். அதாவது உழைப்பே மூலதனம். எதுவுமே இல்லாம பிறப்பாங்க. ஒரு ஏழை குடிசை வீட்டுல பிறப்பாங்க, ஒண்ணுமே இல்லாம இருக்கும். ஆனா தன்னோட சொந்த உழைப்பினால் சொந்த முயற்சினால் முன்னுக்கு வரக்கூடிய தன்மையும், ஒரு உயர்ந்த நிலைக்கு போறக்கூடிய தன்மை, உயர்ந்த நிலைக்கு போனாலும் வந்த நிலையை மறக்காம ஒரு நிலையோடு இருக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. இப்ப இந்த ராசிக்காரங்கள் என்ன மாதிரி ஒரு மரங்கள்லாம் நட்டுறது நல்லது அப்படின்னு பார்த்தோமா, விருட்சம் என்று பார்க்கும்போது வேம்பு. இவங்கெல்லாம் வேம்புங்கிற அந்த மாரியம்மனோட குறிக்கக்கூடியது வேம்பு. அப்ப அந்த வேம்பு மரத்தை இவங்கெல்லாம் நடுவது, அதாவது வாங்கி கொடுப்பது, நடுவது, இதை வந்து பூஜை செய்வது இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். அதே விலங்கு என்று பார்க்கும்போது உத்திரட்டாதி வந்து காமதேனம் சொல்லக்கூடியது. அதிதேவதையாக இந்த நட்சத்திரத்துக்கு காமதேனு தான் வராங்க. காமதேனு எது கேட்டாலும் கொடுக்கும். அப்படி மாதிரி அல்லல்ல கொடுத்துக்கிட்டே இருக்கும், குறையாது அப்படிங்கிற மாதிரி காமதேனுக்கிட்ட எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இவங்ககிட்ட எப்பொழுதுமே ஒரு புழக்காட்டம், பணப்புழக்காட்டமும் சரி, எல்லாமே குறையாம எப்பொழுதுமே வந்து கொண்டே இருக்கும். இவர்கிட்ட இல்லைன்னா யாரோ ஒருத்தர் இவங்ககிட்ட கொடுத்து வச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி விலங்கு என்று பசு. பசு வந்து இவங்களுக்கு வந்து நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் பசு வந்து மாடு. அந்த நிகழ்காலத்துக்கு எது இவங்க நடந்தாலும் அதை வணங்கிட்டு இவங்க எது செஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். பசுமாடு வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியது. ஏன்னா காமதேனே இந்த அதிதேவதையா வர்றதுனால பசுமாட்டை இவங்க வணங்குவதும் இவங்களுக்கு மிகப்பெரிய எந்த தோஷம் வந்தாலும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு கஷ்டமா இருக்குது அப்படின்னா அதை வழங்குனாங்கன்னா இவங்க மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் ஒரு நன்மையும் அடையக்கூடிய தன்மை. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பறவை என்று பார்க்கும்போது கோட்டானை குறிக்கக்கூடியது. அப்ப எதிர்காலத்தை சொல்லக்கூடியது அந்த பறவை கோட்டான். அப்ப நமக்கு வந்து நிகழ்காலத்துக்கு என்ன நடந்தாலும் அது பசுதான் நமக்கு முக்கிய மூலதனம். அதை வணங்கிட்டு செய்யும்போது நல்லது. அப்ப எதிர்கால நிகழ்வு குறிக்கும்போது கோட்டான் எதையுமே விழிப்புணர்வோடு செய்வார்கள். அதாவது இவங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் முன் யோசனை இல்லாம அந்த காரியத்தில் இறங்க மாட்டாங்களே. ஒரு 10 பேர்த்துக்கிட்ட ஒரு ஐடியா கேட்டு இவங்க செயல்படக்கூடிய தன்மை, ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த இடத்த பத்தி விசாரிக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி இவங்க கிட்ட அந்த நிறைய ஒரு தன்மையெல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். இவங்களோட வெற்றி சின்னம் எதுன்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வெற்றி சின்னமே ரேவதி நட்சத்திரம் தான். ஏன்னா ரெண்டாம் நட்சத்திரமாக தனஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், தனத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். வெற்றி சின்னமாக மீன் தான் வரும். இவங்க மீனை வந்து ஒரு டாலர் பண்ணி போட்டுக்கலாம், ஒரு மீனை ஒரு பாக்கெட்ல வச்சுக்கலாம், இல்லாட்டி மீன் செஞ்சு மரத்துல மீனை செஞ்சு ஒரு டேபிள் மேல வச்சுக்கலாம், கிடைக்கலாம். ஒரு வீட்டுல ஒரு ஷோகேஸ்ல வச்சுக்கலாம். அதை பார்த்துட்டு போனாங்கன்னா இவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மையெல்லாம் உண்டுன்னு வச்சுங்களேன். மலர்ல வந்து கருங்குவளை மலர் வந்து இவங்களுக்கு மிக மிக ஒரு விசேஷமானது. சனீஸ்வர பகவானுக்கு இதை வாங்கி சாட்டுவதும், சனீஸ்வரன் வணங்குவதும், சனீஸ்வரன் படத்துக்கு இது வைக்குவதும் மிக மிக இவங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும் நண்பர்களே. இது மாதிரி இவங்களுக்கு நிறைய விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்ப இந்த உத்திரட்டாதி மீனராசியில் பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப வந்து இந்த உத்திரட்டாதி மீனராசிங்களுக்கு இப்ப ஏழரை சனி நடக்குதுங்கிறாங்க. அப்ப ஏழரை சனி உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இப்ப குடும்பத்துல வந்து குரு பகவானும் ராசிக்கு உண்டான குரு பகவானும் 3க்கு போயிட்டாரு. அப்ப இவங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கு. இவரோட நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பது, சொந்த வீட்டில் இருப்பது மிகப்பெரிய ஒரு சுப யோகத்தை கொடுக்கும். சுப யோகம்னா என்ன? சுப காரியங்களுக்கு அதே மாதிரி சுப செலவுகள் அதிகமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை. இவங்க சுப செலவுகளை அதிகமாக செய்யலாம். சுப செலவுனா என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தா, நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வீடு கட்டக்கூடிய தன்மை, நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு அபிஷேகத்துக்கு ஒரு ஜாமான் வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பிறருக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு உதவிகளை இந்த காலகட்டத்தில் செய்வது, பிறரை நம்ம வந்து ஒரு வஞ்சிக்காமல் இந்த நட்சத்திரக்காரங்க வந்துட்டாவே இவங்களுக்கு வந்து வாழ்க்கை பலமான ஒரு வாழ்க்கையும் தரும், பலமான ஒரு தன்மையும் தரும். ஏன்னா இவங்க எதுவுமே ஒரு உழைச்சு தான் எதுவுமே பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு தன்மை உடையவர்கள். ஏன்னா சனியோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம் கர்ம காரகனோட நட்சத்திரம். அப்ப கர்மாவின் பலனை முழுமையாக அழிவிக்கக்கூடிய தன்மை. ஏன்னா இவங்களுக்கு ஆரம்பத்திலே சனி பகவானோட திசை வந்துரும்னு வச்சுங்களேன், அதனால பயப்பட தேவையில்ல. அடுத்து வரக்கூடிய திசை புதன் திசை, அருமையான திசை. புதன் தான் இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வீடு வாசலை கொடுப்பதும், வண்டி வாகனத்தை கொடுப்பதும், சொத்து சுகத்தை சேர்த்துவதும், இவங்களுக்கு திருமணத்தில் அமைவதும் அந்த புதனோட ஆதிக்கத்தில் தான் அமையும்னு வச்சுங்களேன். எல்லாத்தையும் ஏன்னா புதன் தான் இவங்களுக்கு தனஸ்தானத்தை கொடுப்பதே அதிகமா அந்த நட்சத்திரத்துக்கு. அப்ப இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களை இவங்க புதனோட நட்சத்திரம்ல இவங்களுக்கு பெரிய ஒரு சிறப்பை தரும் வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு தன்மையில இருக்குது. அப்ப இவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு தன்மையை இந்த காலகட்டம் கொடுக்கும்? இப்ப குரு பகவான் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு வருட காலம் பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போறாரு இவங்க ராசிக்கு. இப்போ 3ஆம் இடத்துக்கு போறதுனால இவங்களுக்கு என்னன்னா தன்னோட சொந்த முயற்சியை கொண்டுதான் எதையுமே செய்யணும். சொந்த முயற்சி இல்லாம எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிற தன்மை. பிறரை நம்பி எது செஞ்சாலும் நமக்கு ஒரு தோல்வி உண்டாகும். 3ஆம் இடங்கிறது சகோதர பாவத்தை குறிக்கக்கூடியதும், இந்த காலகட்டத்தில் சகோதரர்கள் இவங்களோட ஒரு முன்னுக்கு வரக்கூடிய தன்மையும், சகோதரர்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மையும், சகோதர வழியில் திருமணத்துக்கு உண்டான ஒரு நிலைப்பாடு இல்லாதவங்களுக்கு திருமணத்தை கொடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் இப்ப சகோதரருக்கு இவங்களோட இவங்க சகோதரர்கள் ஒரு கை உயர்ந்த கையாக இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கும்னு வச்சுங்களேன். ஏன்னா மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ லக்னாதிபதி போய் 3ல இருக்கிறனால சகோதரர்களையும் சகோதரிகளையும் அனுமதிக்கக்கூடிய தன்மையும், தன்னோட சொந்த முயற்சியை கொண்டு வாழக்கூடிய தன்மையும், ஒரு முயற்சி எடுத்து வெற்றி பெறக்கூடிய தன்மையும். அப்ப இங்க இவங்களுக்கு 3ஆம் இடங்கிறதே தன்னோட முயற்சியில தொழில வெற்றியை கொடுக்கும், போராடி தான் எதுவுமே ஜெயிக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த ராசிக்கு தொழிற்ஸ்தானாதிபதி 3ல போயிருக்கார். அப்ப 3ஆம் இடங்கிறது நம்ம வந்து பிறர் இடத்துல அடிமையா இருக்கக்கூடிய ஒரு உத்தியோகம் பார்க்கக்கூடிய எல்லாம் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஒரு தன்மை உண்டு. அப்ப இந்த ராசிக்காரங்கள் இவங்களுக்கு வரக்கூடிய நண்பர்கள் என்று பார்க்கும்போது எப்பொழுதுமே இவங்களுக்கு நண்பர்கள் வந்து ஒரு எதிர்விதமான ஒரு தன்மை உடையவர்களாக தான் இருப்பாங்க. இவங்ககிட்ட நண்பர்கள்ட்ட எப்பவுமே இவங்க ஜாக்கிரதையா தான் இருந்துக்கணும். ஏன்னா விழிப்புணர்வோடு இருந்தால் தான், இல்லாட்டி நண்பர்கள் இவங்களை வந்து ஏமாத்திடுவாங்க. ஏன்னா 7ஆம் இடமே பாதகம்னு சொல்லக்கூடிய இடம். அப்படி ஏன்னா என்னதான் பாதகமா இருந்தாலும் அந்த அந்த ராசியாதிபதி உங்க லக்கணத்துல நீசம் ஆகிறார், ராசியிலேயே நீசம் ஆகிறார். அதனால அவர் என்னதான் பாதகம் செஞ்சாலும் அவர் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. அதனால மீன ராசிக்காரங்களுக்கு தாயோட ஆதரவும் தந்தையோட ஆதரவும் சகோதர சகோதரிகளோட ஆதரவும் இவங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் உண்டுங்க. இது எப்பொழுதுமே நிலைச்சு இருக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் உண்டுங்க. இவங்களுக்கு வந்து யாருக்கிட்ட விழிப்புணர்வோட இருக்கணும்னா யாருக்கிட்டையும் இவங்க வந்து சண்டையிடாம இருக்கணும். அதாவது எதிரி அதிகம் உருவாக்கக்கூடாது. ஏன்னா எதிரிகள் அதிகம் வருவாங்க. இவங்க எவ்வளவுதான் எதிரி வந்தாலும் அவங்கள நட்பாக்கியக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு நல்ல ஒரு குணம் உண்டுன்னு வச்சுங்களேன். அந்த நல்ல குணத்தாலை பிறரை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறருக்கு என்ன தேவை என்ன தேவையில்லைன்னு சொல்லி அனைத்தையும் ஒரு உணர்த்தக்கூடிய ஒரு நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். அதே மாதிரி இவங்க வந்து ஆலோசனை செய்வதிலும் வல்லவர்கள். அதாவது ஒரு காரியத்தை செய்வதில் தீர்க்கமாக செய்யக்கூடிய தன்மையும் அதை யோசிக்கக்கூடிய தன்மையும் ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பார். அப்ப இவங்க வந்து உழைப்புக்கு உழைப்புக்கு எவ்வளவு இதாக இருந்தாலும் தயங்க மாட்டாங்க. அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவர்கள். ஆனால் இந்த ராசிக்காரங்கள் எப்பொழுதுமே நல்ல ஒரு தன்மை உடையவர்கள். ஆனா இவங்ககிட்ட சனிங்கிற ஒரு தன்மை இருக்கிறதுனால சுயநலத்தன்மை இருக்கும். சுயநலமா இருந்தாதான் இந்த உலகத்தில் வாழ முடியுங்க. எல்லாமே பொதுநலமா இருந்தா ஏமாளியே தான் நிக்கணும் என்னை பொறுத்தளவுக்கு. அதனால மீன ராசிக்காரங்கள் எப்பொழுதும் ஒரு சுயநலக்காரன்னு சொன்னா கூட நம்ம வந்து எப்பொழுதுமே நீங்க வந்து அதை வந்து வருத்தப்படவே கூடாது. ஏன்னா தன்னலம் பார்க்காம தன்னலத்தை உணராம பிறருக்கு எப்படி நம்ம உதவி செய்வது, நம்ம நலம் முக்கியம் அப்படிங்கிற ஒரு தன்மையை உணர்த்தக்கூடிய ராசி இந்த ராசி. அதை நினைச்சுதான் ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை உணர்த்தக்கூடியவர்கள். யாராருக்கு என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும், எந்த மாதிரி ஒரு தன்மையில செய்யணுங்கிற இந்த ராசிக்காரங்கள் அந்த ஒரு தன்மையை உணர்ந்து செய்யக்கூடிய ராசி. அதை இவங்க கிட்ட இருந்து ஒரு 10 ரூபா வாங்குறதும் சரி, அது 100 ரூபாய்க்கு சமம். 100 ரூபா வாங்குறதும் சரி, அது 1000 ரூபாய்க்கு சமம். நண்பர்களே, இந்த ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதும் கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. பிறரை வாழ வைக்கக்கூடிய ராசிகள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பரமத்தி சந்திரன்.